உட்கார அம்மா வரும்.
அம்மம்மா அக்கா தாடி எவிடிய வேலைக்காரி கத்திரிக்காய் கூடக்காரி.
ஏ தங்கவேலு,
ஏங்க?
எங்க மாமன் பாடி காட்டாரு, நாடகம் நடத்துறாரு ஒரு காமலைன்னு.
ஆ ஆமா சரி.
எங்க பிள்ளைக்கு ஒரு பூனை பண்ணண்டா
ஏய் பூனை போனா பூனை பூரி விடாதா?
எப்பா ஒரு போன் போட்டேன்.
போன போன
ஆனா சமாச்சாரம் இப்பதான் சிக்கி வந்துகிட்டு இருக்குது.
டேய் புண்டவாயனங்களை பாடுற எங்க கூலசாமி அத்தான் I love you.
சரி. ஆ ஆ ஆ அத்தான் அவர் அதோட சித்தம்.
அதனால போய் பார்க்கலாம். என் மவ குரலாட்டுமே கேக்குது.
ஆமா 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 ஆமா.
ஆமா
அப்பா அப்பா,
மகளே, மகளே மகளே
அப்பா அப்பா
மகளே
வாய பாருடா அப்பா.
மகளே கண்ணு
அப்பா
அழுவாதம்மா, எதா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ தண்ணி ரெடி பண்ணாத. கண்ணு தண்ணிம்மா, கண்ணு தண்ணி.
அப்பா,
மகளே
என்னால என்ன பார்த்து உனக்கு அப்படி சிரிப்பு இருந்தானோ? என்ன அப்படி சிரிக்கிற என்ன பார்த்து?
ஆ சரி, காலையில சம்பளம் வாங்க முடியாது ஒடியா அக்கா கிட்ட.
யாருக்கிட்ட பார்க்கலாமா? டபுள் மடங்கா வாங்கி போடுவேன்.
ஆ அதுக்கு தானே ஒன்று குழந்தைய வச்சுக்கிட்டு வந்துக்கிறேன்.
ம் பின்ன
ஆ மகளே மகளே, நான் எப்படிலாம் உன்னை வளர்த்தனேன்,
அப்பா அப்பா எப்படிலாம் பெத்தப்பா?
எப்படி எப்படிலாம் சீர் வரிசப்ப.
ஊர் உலகத்துல எத்தனையோ பேர்லாம் பிள்ளைங்க பெத்தாங்களப்பா.
ஆமா ஆமா
என்ன மட்டும் எப்படிப்பா இவ்வளவு அழகா பெத்த?
அம்மா, பெத்தெல்லாம் அழகா தான் பெத்தேன். ஆனா நான் கட்டி கொடுக்கும் போது கட்டி
போவான் கூதிய மூடும் போது ஒன்னைய
கட்டி கொடுக்கும் போது எவ்வளவு அழகா இருந்த, எப்படி எப்படி நகை நட்.
ஏப்பா ஆமா
கண்ணு கண்ணு, என் பேர் குழந்தை கவலை, என் பேர் என் மதிப்பை குறைக்காத,
புண்ட கவுண்டை நாளையில நாங்களாம் அப்படியே கூப்பிடுறாயா? என்னது மதிப்பு?
என் மதிப்பை குறைக்காத. ஆமா,
நீ அவ்வளவு பெரிய புளுத்தியா?
என் மகனை என் பிள்ளை பிடிந்தா என்ன பாரு, உலகமா என்ன சொல்லும்?
ஏண்டா, உன்னோட ஒரு சில்லற கூதி இந்த சுற்று வட்டார பகுதியிலேயே கிடையாது.
நான் இங்க இல்லை, நான் அங்க.
அது எனக்கும் கணக்குக்கு மட்டும் தான் தெரியும்.
சொல்லு சொல்லு மகளே.
அப்பா
ஆ ஆ ஐயோ ஐயோ,
என்ன கட்டி கொடுத்தீங்களே, கட்டி கொடுத்தீங்களே.
அப்படியா, மறந்து போயிட்டேன். ஆமா, உன்னை கருமம் இல்லை கட்டி கொடுத்தேன்
ஆறரை கருமாந்திரம் தொலைச்ச அப்பா.
மகளே.
அக்கால கொடுத்த ஒண்டி கடையிலிருந்து அவத்துக்கே ஒண்டி படையில கொடுத்துட்டேன்.
ஆ அக்கா, அம்மா, அந்த பிள்ளை படிக்காத பிள்ளை, அது போக வெளியில பஸ் ஏறி போக முடியாது, அதனால உள்ளூரில் கொடுத்தேன்.
ஆமாப்பா.
உன்னை ப்ளஸ் டூ படிக்க வச்சு.
ஏப்பா தங்கச்சியை கொடுத்தேன்.
ஆ
மவடஞ்சாவடியை தாண்டி அந்தாண்டு போக வேண்டான்னு மவடஞ்சாவடிக்கு இந்த பக்கமே அளவுனூர்ல கொடுத்துட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்
அப்பா
மகளே. ஆ ஆ சளி வேற குடிச்சிருக்கிறான். சொல்லு சொல்லு மகளே.
அப்பா என்ன கட்டி கொடுத்தியே, என்ன கட்டி கொடுத்தியே, என்னவா தப்பா?
ஆமா, என்ன பெத்த பெத்த அப்பான்னு என்ன என்ன வாய்த்தா கொண்டு இருந்தாலும் எப்படிதான் உச்சரிப்பு இப்படி வர்றது?
ஆ என்ன பேர் அப்பா
ஆ மேட்டூர் என்னன்னு கொடுப்பேன். ஆ
அப்படி மூடிட்டு இருக்கிறியா? அந்த வசன கூதியெல்லாம் தெரிஞ்சுதான் வேஷம் போட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ மகளே.
அப்பா ஒவையிலுக்கு அந்த பக்கம் நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன்.
ஆ ஆ நீ என்ன பேச்ச என்ன பேச்ச கேட்டு தான் நல்லா பொழைச்சிருக்கிய.
அங்கேயே அங்கிருந்து தான் மேட்டூருக்கு வருது. அப்பா ஒவையிலுக்கு அந்த பக்கம் கொண்டுட்டு போய் என்ன கண்ணாலம் பண்ணி கொடுத்தியாப்பா.
ஆ மகளே. ஆமா
அவன் ஒரு பீடி குடிக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான்னு.
ஆமா மகளே.
அப்பா ஆத்துக்கு அந்த பக்கம் என்ன கட்டி கொடுத்தியப்பா.
ஆமா. ஆ ஆ ஆ
அந்த
ஆ ஆ எல்லாம்
அது வந்து திக்கத்து நாய்.
ஆ ஆ ஐயோ ஐயோ என்ன வச்சுக்கிட்டு இப்படி அடிக்காத.
ஐயோ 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 ஐயோ,
நான் ஏமா அம்மா பெத்த பிள்ளை அப்பா எதுக்கு அப்படி அடிக்காத?
புண்டவாயினுங்க எங்க போயிட்டானுங்க ரெண்டு பேரும்?
என் பையன் பத்திக்கு தெரியாது.
என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா?
ஆ ஆ நீ படித்த பிள்ளை வருஷத்தில் ஒரு நாளைக்கு வருவேன் அப்படின்னு தான் தூரமாக கொடுப்போம் உட்காந்துக்கல்ல.
ஆமாப்பா அப்பா
ஓ ஏமா கல்யாணம் பண்ணும்போது உனக்கு என்னென்ன சீர் வரிசையெல்லாம் கொடுத்த?
என்னப்பா கொடுத்த?
பொம்முறு கடையை மட்டும் இருபது பவுன் நகை, இருபது பவுனு.
எத்தனை?
மருமகனுக்கு அஞ்சு பவுன் பதினெட்டு சங்கிலி.
ஆமாப்பா.
ஆ மருமகனும் அவளும் பசியேறி வரக்கூடாதுன்னு ஒரு எம்மாக்கா வண்டியை வாங்கி கொடுத்து இன்னும் அஞ்சு டிவி கட்டாத கிடக்குது.
அது மட்டும் இல்லம்மா. ஆமாப்பா, எல்லாம் கிடக்குதப்பா.
ஆமா.
என்ன அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்திய அப்பா?
ஆ ஏமா இப்படி அலங்கோலான?
அவன் எல்லாத்தையும் ஓத்துட்டான்பா, எல்லாத்தையும் ஓத்துட்டான்பா.
ஆயா மவராட்சி
என்ன ஒகானக்கல்ல இருந்தீங்களா எல்லாத்தையுமே வா?
எத்தனை எத்தனை செனையா
அப்பா அது இல்ல, எல்லாத்தையும் தோத்துட்டான்.
ஆ எப்படி என்ன காரணம்? நல்ல பையனவே சொந்தம் சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னா அதை அத்து விட்டு பையன் கொடுத்தோம்.
ஒவைனுகள் ஓ
எப்படி அவன் பண்ணலாம்?
அந்த ஒவைனுகள் ஓரமா பூரா முள்ளு போதரா இருக்கும் பாரு.
ஆமா
பூரா கருங்காலி முள்ளு காட்ட பக்கமெல்லாம் போய் உக்காந்துக்கிறான். நாலு அஞ்சு பேர் சேர்த்து சேர்ந்துக்கிட்டு பத்து ஓக்குது பத்து ஜெயிக்குது பத்து ஓக்குது பத்து ஜெயிக்குது பத்து ஓக்குது பத்து ஜெயிக்குது பத்து ஓக்குது அதில்
சரி. அட சீட்டாட்டம்.
பத்து ஜெயிக்குது பத்து தோக்குது.
நுழைஞ்சுக்கிட்டாப்பா.
அப்புறம்
அதை எல்லாத்தையும் கொண்டு போய் வித்து விளையாண்டு
ஆ
நான் கொடுத்த வண்டி வண்டி வண்டியா ஓட்டி விட்டுனேன்.
நாசம் பண்ணிட்டான். என்ன எருவா
இல்லம்மா சீர் வரிசை.
இங்க வா. அப்படி எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் சீட்டாடி தோத்துட்டு அப்பா
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ
அது மட்டும் பண்ணிட்டா பரவாயில்லையப்பா.
சொத்து போனாலும் போகட்டும்.
குடிக்க வேற ஆரம்பிச்சுட்டா.
ஆ குடிச்சுட்டு வந்து
குடிக்க வேற ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு தாயே பாரு அளவு நானே நான் எடுப்பேன்.
ஆ ஆ ஐயோ ஐயோ நான் பேசுகிறேன், எதா இருந்தாலும் சொல்லு.
நான் என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்ல பண்ண?
ஆரம்பிச்சு தாயாளிட்டு பாரு.
ஆயா நீ அழுவுறா கூட அழுவாயா, வாய் எப்படி காட்டாதாயா, படிச்சு காட்டுற அப்படி.
என்ன என்னதான் பண்ணலாம் தாயோலி? என்ன செஞ்சான்?
புதையில வராம்பா.
யார் ஓடு போட்டு இருந்துச்சுன்னா?
அப்படி இல்லப்பா, குடிச்சு குடிச்சு நீ உன் புண்டையை மூடு.
ஆ ஆனா போதையில் வரான் சீட்டாடிக்கிட்டு வந்து
இப்படி வரா, இப்படி வரா, இப்படியே வந்து நான் ஒரு பக்கமா களி கிண்டிட்டு குமிஞ்சிட்டு இருந்தேனா,
கழிக்கல.
எப்படி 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 ஆயா களி கிண்டிக்கிட்டு இருந்த?
களி அடுப்பு மேல சட்டி வச்சு களிக்காவை வச்சு
ஆ ஆ
களிக்காய வச்சு
அதுக்கு மேல சட்டி வச்சு
ஆ
சட்டியை வச்சு
புண்டனைக்கு ஏன்டா அடுப்பு மே அடுப்புல களிக்காவை வச்சாடா சட்டி வைப்பாங்க.
யாழ
ஆயா அடுப்பு மேல சட்டியை வச்சு
அடுப்பு மேல சட்டி வச்சு
ஆ ஆ
சட்டியை வச்சு
அதுக்கு மேல களிக்காவை வச்சு
ஆ
களிக்காய வச்சு
அந்த களிக்காவை மேல காலை தூக்கி வச்சு
ஆ
காலை வச்சு
இப்படி கிண்டிட்டு இருந்தேன்பா.
ஆ ஆ மகளே என்ன பண்ண? களிக்கிட்ட போது
ஒரே இடத்துல வந்து குத்து குத்துன்னு குத்துறாப்பா.
என்ன களிக்கிட்டு போதா? என்ன கடப்பாறை இல்லையா?
கடப்பாறையில குத்திருந்தா கூட கணக்கா தாங்கி இருப்பனே, மம்முட்டியில குத்திருந்தா கூட மண்டை கூதி ஆட்டம் தாங்கி இருப்பனே,
ஆ ஆ மம்டி காமெடியா?
ஏ மம்முட்டி கேம்பளையா துடுப்பு
இந்த களிக்கிட்டனால துடுப்பு துடுப்பு புடிங்கிட்டானா?
ஐயோ துடுப்புல குத்திருந்தா கூட தொண்ணூறு வீட்டுக்கு தாங்கிருப்பேன்.
என்ன ஆச்சல குச்சி தொலைச்சான்? ஆ ஐயோ ஐயோ நான் போய் சொல்லு பார்க்கலாம். பாவம் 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 பையன் பிள்ளைக்கு கண்ணு தெரியாத கண்ணு தெரிஞ்சு போச்சு.
துண்டு துணி
துண்டை தொலைச்சி எத்தனை நாள் ஆகுது?
அதுக்கு மாமனை கட்டிட்டு இருந்தாராயா நேத்து.
கோயிலுக்கு வர்றதுக்கு போ கோயிலுக்கு வர்றதுக்கு போறது.
வா அப்படி
சொல்லு.
அதான் கம்போட்டு வாசம் வருது.
ஆ சொல்லு.
ஆ அப்பா
ஆ மகளே. ஐயோ.
காலுக்கு நடுவுல காலுக்கு நடுவுல
ஆ ஆ
ஆமா
கருங்காலி குச்சி ஒண்ணு ஒரு சாணுக்கு வச்சிருக்கிறான்பா.
சரி.
கண்டபடி அதுலயே குத்துறாப்பா.
ஏமா அம்மா, என் மகளை எப்படி எப்படி வளர்த்தனேன், வீடு வரைக்கும் என்னென்ன செஞ்சேன்,
ஆமா.
என்ன சமாச்சாரம்?
அவன் பொண்டாட்டி போட்டு வர போய் போய் பேசிக்கிறேன்.
ஏ பாப்பா வா சாமி வா.
என்னம்மா?
அவன் பொண்டாட்டிட்டு போற நீ, நான் தான் அவன் பொண்டாட்டி.
அட இல்லம்மா, கோவத்துல எனக்கு வாய் உழப்பிட்டு எந்திருமா, பாக்கறதானே எந்திருமா.
வாய் உழப்பிருச்சா அவன் பொண்டாட்டி யாரு என்னன்னு தெரியாம போயிருவேன்.
இல்ல இல்ல ஒரு கோவத்துல சொல்லி எந்திருமா சொல்லுமா.
மாண்டா கூதி. அப்பா இன்னும் இன்னுமே ஒரே நிமிஷம் நான் அவனால இருந்து பொழைக்க மாட்டேன்.
நூறு கிலோ இருந்துச்சு, முப்பத்தி மூணு கிலோ தான் இருப்பாள்.
சரி ஆயா.
அவன
நானு அதை எங்க அதான் நம்ம தொண்டு கோபால் மாமங்கிறாருல,
ஆமா ஆமா.
ஆமா
அவர்கிட்ட கூட மாமா இங்கதான் இருக்கிறீங்க
எப்படியா?
வந்துட்டீங்களா?
ஆ ஆ வா வா வா. அது வீட்டை சண்டை பண்ணி வைக்கணுங்களே.
பாக்குறியாப்பா?
இல்லை அது வீட்டை சண்டை பண்ணி வை. சரி, இப்போ நீ வந்து அங்கே அவங்க கூட பொழைக்க மாட்ட.
ம்
அதனால இந்த நாட்டில் ஒரு மகாராணி மாக்குது.
மகாராணி மாமா
அந்த அம்மா வந்து காலால கையால் சொன்னவளை காலால காலால் இட்டவளை கையால் செஞ்சு
ஆமா, அம்மா கையில சொல்ற வேலையை நீ
ஆ
இந்த வவுத்துக்கு தண்ணி
வாயில செய்யு.
வவுத்துக்கு ஆ ஆ ஆ சரி, வவுத்துக்கு தான் சோறு போட்டுருவா,
சாப்பாடு, இந்த இடுப்புக்கு துணி, காலத்தை கழிச்சிட்டு போமா. ஆ
ஆமா
இடுப்புக்கு தான் துணி கொடுத்துருவா.
ஆ
சரி.
அதுக்கு நான் எங்க போகட்டும்?
எதுக்காயா?
இல்ல தண்ணி கிண்ணி குடிச்சா தாவமா இருக்குமில்ல.
இல்ல இல்ல அம்மாவே கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் மகாராணி சரி பண்ணிவிடும்.
ஆகட்டும், மகாராணி மட்டும் கூட்டி போய் விட்டுரு.
ஆ உடனடியாக விடுறேன்.
ஆமா வருமா நல்லா அவகிட்ட போனா நான் எப்படி நடந்துக்கணும்?
மரியாதையாக நடந்துக்கணும்.
மரியாதையாவா?
மட்டும் மரியாதை அடக்க உடக்கமாக இருக்கணும்.
அட கேன கொதி சிரிச்ச முகத்தோட போகணுமா இல்லை அழுந்துக்கிட்டு நல்லா வேலை கேட்குற மாதிரி அப்பதான் பாவப்படுவான்னு போ.
இல்லை கலையாவா போ.
சிரிச்ச முகத்தோட
நல்ல கலைவா.
ஆ
போகணுமாயா?
சரி.
தூங்க மூஞ்சா போனா இப்படிப்பட்ட வேலைக்காரியானு
ஆ ஓ
திருப்பிம்மா தொடச்சு விட்டா.
ஆயா வாயா காட்டாதாயா மறுபடியும்.
கொடை முடிட்டு போறியா? ஆகட்டும், கூட்டிட்டு பாப்பா. வாடியே.